வந்துட்டேன். மேல் சைடும் கீழ் சைடும் நான் வந்து போட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நான் வந்து இந்த பக்கம் 6 போதும்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் 7 போட்டு வந்துடுங்க. 7 போட்டால் தான் கரெக்டாக வரும். ஓகேவா? அதாவது இதுதான் வந்து சென்டரு. இந்த சென்டர் மேலே பாருங்கள், 1 2 3 4 5 6 7. சரிங்களா? இதில் வந்து 7 ஒயர் இருக்கணும். 4 பக்கமும் 7 7 ஒயர் இருக்க மாதிரி நம்ம போட்டுக்கணும். பாருங்கள், நான் போட்டு வந்துட்டேன். இப்போ அடுத்தது நான் ஃபஸ்ட்டு வந்து 6 ஒயர் இருந்தால் போதும்னு சொன்னேன். சரிங்களா? இப்போ 7 ஒயர் நான் போட்டிருக்கேன். 1 2, இது வந்து சென்டர் நாட்டு. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சென்டர் நாட்டு 1 2 3 4 5 6 7, 7 நாட் இங்கே இருக்கணும். சரிங்களா? இப்போது 7 நாட் போட்டோம். இந்த லாஸ்ட்டில் இருக்க பாருங்கள் 7வது நாட்டு. இந்த 7வது நாட்டையும் 6வது நாட்டையும் சேர்த்தி நம்ம நாட் போடணும். இதுதான் வந்து முக்கு திருப்புறது. பாருங்கள், போட்டாச்சு. இப்படி நமக்கு இந்த முக்கு திருப்புற இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு முக்கோணம் ஷேப்க்கு நமக்கு கிடைக்கும். அதை அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இப்போது இந்த சைடு இருக்க 1 2 3 4 5 6 7, இந்த 6வது நாட்டில் இருக்க ஒயரையும் 7வது நாட்டில் இருக்க ஒயரையும் சேர்த்தி நம்ம நாட் போடணும். இப்போ இந்த பக்கமும் நம்ம முக்கு திருப்பியாச்சு. முக்கு திருப்புறங்கிறது இதுதான். இப்படி முக்கோண ஷேப்பில் நமக்கு கிடைக்கும் 4 பக்கமும். அதுதான் வந்து முக்கு திருப்புறது. இப்போது பிங்க் கலர் நம்ம எடுக்கிறோம். இந்த பக்கம் 1 2 3 4 5 6 7. இந்த 7வது நாட்டில் இருக்க ஒயரையும் 6வது நாட்டில் இருக்க ஒயரையும் எடுத்து நம்ம இப்போ நாட் போடுறோம். அதே மாதிரி இந்த பக்கம் திருப்பிக்கோங்க. இப்போது நமக்கு 4வது பக்கத்தில் நம்ம முக்கு திருப்புறோம். அதுவும் பாருங்கள், இந்த 6வது ஒயரும் 7வது ஒயரையும் எடுத்து நம்ம நாட் போடுறோம். இனிமே வந்து இந்த கிராஸ் ஆகிறதுல எல்லாமே நம்ம நாட் போட்டு அப்படியே வளர்த்திட்டு வரணும். சரிங்களா? நீங்கள் எந்த பக்கம் வேணால் நீங்கள் வளர்த்தலாம். இப்போ இந்த சைடும் வளர்த்தலாம், இந்த சைடும் வளர்த்திட்டு வரலாம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த பிங்க்கு வர்ற மாதிரி நீங்கள் போட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த சைடு காமிக்கிறேன். இப்போ நம்ம இங்கே முக்கு திருப்பி இருக்கோம் இல்லையா, இந்த சைடே நம்ம போட்டு.